அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகள் தொடங்கப்பட்ட நிலையில் தேர்தல் அலுவலர்கள் மற்றும் உதவி தேர்தல் அலுவலர்களை நியமித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் குறைந்தபட்சம் இரண்டு பேர் முதல் அதிகபட்சமாக நான்கு பேர் வரை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியளித்தது. தேர்தலில் வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்க இந்த வாக்குறுதி முக்கிய காரணமாக இருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம்தான் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது. அனைத்து மகளிருக்கும் என வாக்குறுதி அளித்துவிட்டு ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பேருக்கு தான் வழங்கப்படுகிறது. ஐந்து சவரனுக்கு உட்பட்ட தங்க நகைக்கடன் தள்ளுபடி, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம், தொகுப்பூதிய பணியாளர்கள் பணி நிரந்தரம் உட்பட எந்த வாக்குறுதியும் முழுவதுமாக நிறைவேற்றப்படவில்லை. இதற்கு திமுக அரசின் நிர்வாக தோல்வியே காரணமாக கூறப்படுகிறது. கூடவே தமிழக அரசு கடும் நிதி நெருக்கடியில் இருப்பதும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமைக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. வாக்குறுதிகளை திமுக அரசு முழுவதுமாக நிறைவேற்றாததால் அக்கட்சி மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அதே சமயம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் என பாஜக ஆளும் மாநிலங்களில் தமிழகத்தை விட கூடுதலாக மகளிருக்கு உதவி மாதந்தோறும் தொகை வழங்கப்படுகிறது. தொழில் துவங்க கடன் உட்பட பல திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன. இது தொடர்பான அறிவிப்புகளை பாஜக தரப்பு தேர்தலுக்கு முன் வாக்குறுதிகளாக அறிவித்ததாலேயே அந்த மாநிலங்களில் கூடுதல் எண்ணிக்கையில் வெற்றி பெற்றனர். பிரதமராக Modi மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இதற்கு மக்கள் அவர் மீது வைத்துள்ள நம்பிக்கையே பிரதான காரணம். மத்தியில் ஸ்திர தன்மையோடு ஆட்சி பொறுப்பில் இருப்பதால் பிரதமர் Modi யால் நினைத்த மாத்திரத்தில் நிதி உள்ளிட்ட பல விஷயங்களில் எந்த மாநிலத்துக்கும் உதவிகளை செய்ய முடியும். எனவே வரும் தமிழக சட்டசபை தேர்தலில் மகளிருக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதியுதவி, தாலிக்கு தங்கம், தொகுப்பூதிய பணி நிரந்தரம் உட்பட மக்கள் பயன்பெறும் வகையில் வாக்குறுதிகளை வெளியிடுங்கள். இதற்காக நிதி ஆதாரம் குறித்து கவலையே பட வேண்டாம். இது தொடர்பாக யார் விமர்சனம் செய்தாலும் அதிமுக அளிக்கும் வாக்குறுதிகளுக்கு பிரதமர் மோடி கேரண்டி அளித்துள்ளார். மத்திய அரசிடமிருந்து நிதியுதவி பெற்று வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்லுங்கள் என நம்பிக்கையோடு அதிமுக தலைமைக்கு பாஜக தரப்பில் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த சூழலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜனவரி நான்காம் தேதி தமிழ்நாடு வருகை தருகிறார். இது ஒரு வழக்கமான அரசியல் பயணமல்ல. தெற்கில் பாஜகவின் அரசியல் அடித்தளத்தை வலுப்படுத்தும் திட்டமிட்ட முன்னேற்றமாகவே அரசியல் வட்டாரங்கள் இதை மதிப்பிடுகின்றன. இந்த இரு நாள் பயணத்தின் தொடக்கம் புதுக்கோட்டையில் நடைபெறுகிறது. அங்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் முன்னெடுத்த தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் யாத்திரையின் நிறைவு விழாவில் அமித்ஷா பங்கேற்கிறார். இந்த யாத்திரை திமுக ஆட்சி நிதி முறைகேடு, நிர்வாக தோல்வி, நீதித்துறையின் செயலிழப்பு போன்ற குற்றச்சாட்டுகளுடன் விமர்சித்தது. தமிழ்நாட்டில் நிதியும் சரியில்லை, நீதியும் இல்லை என்ற வாசகம் பாஜகவின் முக்கிய அரசியல் குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. இந்த மேடையில் அமித்ஷா உரையாற்றுவது தமிழ் அடையாள அரசியலை பாஜக தனது அரசியல் மொழியாக மாற்ற முயல்வது ஒரு முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. இந்தி திணிப்பு குற்றச்சாட்டுகளை முறியடிக்க தமிழ் பெருமை, தமிழ் கலாச்சாரம் ஆகியவற்றை முன்வைத்து பாஜக அரசியல் செய்யும் யுக்தியின் ஒரு பகுதியாகும் யாத்திரை விளங்கும் என்று பாஜக தரப்பில் கூறப்படுகின்றது. தமிழகம் தலைநிமிர என்ற வாசகம் மாநில அரசியலில் பாஜகவின் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தும் சொல்லாக மாறியுள்ளது. பயணத்தின் அரசியல் மையம் திருச்சி. இங்கு பாஜக மாநில முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் ஆலோசனை கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகங்கள் குறித்து அமித்ஷா விரிவாக பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை அமித்ஷா சந்திக்கலாம் என்ற தகவலும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பு நடைபெற்றால் அதிமுக பாஜக கூட்டணியின் எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் இணைப்பு, தொகுதி பங்கீடு, கூட்டணி விரிவாக்கம், தேர்தல் வியூகம் போன்றவை ஆலோசனைக்கு வரக்கூடும். திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைப்பதே இந்த முயற்சியின் முக்கிய நோக்கம் என கூறப்படுகிறது. அமித்ஷாவின் அரசியல் பாணி நீண்ட கால திட்டமிடலுக்கு பெயர் பெற்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கேரளாவின் கோட்டையான திருவனந்தபுரத்தை பிடிப்போம் என்றும் அவர் விடுத்த சவால் பதினொன்று ஆண்டுகளுக்கு பிறகு நிஜமாகியதை பாஜக தொண்டர்கள் நினைவூட்டுகின்றனர். அதே மாதிரியான நம்பிக்கையுடன் தமிழகத்தில் அடுத்த ஆட்சி எங்களுடையதே என்ற உறுதிமொழியுடன் இப்போது அவர் களத்தில் இறங்கியுள்ளார். திருச்சியில் நடைபெறும் பொங்கல் நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களுடன் அமித்ஷா பங்கேற்பது பாஜகவை சமூக கலாச்சார ரீதியாக மக்கள் நெருக்கமாக்கவும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. யாத்திரைகள், திருவிழா பங்கேற்புகள், கோயில் அரசியல் போன்றவை மூலம் பாஜக தனது வாக்கு வங்கியை மெதுவாக விரிவுபடுத்த முயல்கிறது. அமித்ஷாவின் இந்த தமிழ்நாடு பயணம் ஒரு முக்கிய அரசியல் திருப்பு முனையாக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.